ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆர் உளர் கலைக்கண்ணம்மா அரங்கமா நகருளானே. இதம் தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும், பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும், விதம் தரு கோடி இன்னல் விளைந்தென்னை அழித்திட்டாலும், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய டிசம்பர் மாதத்தினுடைய அருமையான இந்த விழாவினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற
12 மணி
Nandhavanam அமைப்பினுடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா திரு மகா கணபதி அவர்களே, நீதியரசர் செல்கின்ற இடங்களிலெல்லாம் நான் அவர்களை பலமுறை அவருடைய பேச்சை கேட்டிருக்கிறேன்.
எவ்வளோ நேரம்? 12 12.
அதாவது கல்யாண பத்திரிகை எழுதுனா சாமி துணை அப்படின்னு போடுறது வழக்கம். அது மாதிரி நல்ல நிகழ்வுகள் நடந்ததுன்னா நீதியரசர் அரிபரந்தாமன் துணை அப்படின்னு போடுறது தான் வழக்கம். அப்படி பல நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மக்களுக்கு நல்ல உணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நீதியரசர் அவர்களே, நான்லாம் ரொம்ப வருத்தப்படுகிற ஒரு கவிஞர் யாருன்னு கேட்டால் எங்கள் அன்பு அண்ணன் அறிவுமதி அவர்கள். அவங்கெல்லாம் மேடைக்கு வந்திருக்கணும். மேடைக்கு வராமல் ஒதுங்கி நின்று ஒரு ஓரத்தில் நின்றுக்கிட்டு எல்லோரையும் அவர்கள் காத்து ரட்சித்திருக்கலாம். ஆனால் மேடையில் அவர் குரல் ஒலிக்கப்படவே இல்லை. அந்த குரல் ஒலித்திருந்தால் இந்த சமுதாயம் மேலும் மேலும் பயன்பட்டிருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். நான் போற்றி மதிக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் கவிஞர் அறிவுமதி அவர்களே, அதாவது சில பேருக்கு தான் சிரிக்க வைக்கவும் தெரியும், அதே நேரத்தில் சிந்திக்க வைக்கவும் தெரியும். அந்த சிந்தனை ஏதோ மேம்போக்காக சிந்தனையாக இல்லாமல் ஆழமான சிந்தனைகளாகவும் இருக்கும். அப்படி பேசவும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த இரு மொழிகளிலே மிகுந்த புலமை பெற்றிருக்கிற என் போற்றுதலுக்குரிய இன்றைய நிகழ்ச்சியினுடைய நடுவர் பெருந்தகை அவர்களே, அருமை சகோதரர் Arul Prakash அவர்களே, அருமை சகோதரிகள் Deivanai மற்றும் அன்பிற்கினிய திருமதி Anugraha ஆதி பகவன் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற சுவைஞர் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். முதியோர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார், மூத்தோர் அப்படின்னு. இந்த மூத்தோர்கள் ஆனாலே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும்.
ஒரு சிலர் ஹோமியோபதிக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு அலோபதி தான் சரியா இருக்கும், ஒரு சிலருக்கு நேச்சுரோபதி தான் சரியா இருக்கும். ஆனால் இந்த Nandhavanam த்தில் மட்டும் ஒரு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? சிலருக்கு என்ன பிடிக்கும்? அலோபதி பிடிக்கும், சிலருக்கு நேச்சுரோபதி பிடிக்கும், சிலருக்கு ஹோமியோபதி பிடிக்கும். Nandhavanam த்தில் தான் எல்லோருக்கும் கணபதியே பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
பழந்தமிழ் பாட்டு ஒன்று உண்டு. ஆலமரத்தை கரையான் அரிக்கும், அதுக்காக ஆலமரம் கீழே விழுந்துடாது. ஏன்? அதோட விழுதுகள் அந்த ஆலமரத்தை தாங்கி பிடிக்கும். அந்த கவிஞன் எப்படி எழுதுறான் பாருங்க. சிதலை தினப்பட்ட ஆலமரத்தை மதலையாய் மற்றதன் விழுது ஊன்றி ஆங்கு.
ஆ,
அந்த ஆலமரம் தாங்கி நிற்கும். அது மாதிரி மூத்தவர்களுக்கு தளர்ச்சி வருகிற நேரத்திலே அதை தாங்கி நிற்பது யார்? அவர்கள் புதல்வர்கள். அந்த புதல்வர் தான் கணபதி. சிதலை தினப்பட்ட ஆலமரத்தை மதலையாய் மற்றதன் விழுது ஊன்றி ஆங்கு குதலமை தந்தைக்கண் தோன்றிட்டால் பெற்ற புதல்வனால் மறைப்பக்கெடும். அப்படி மூத்தவர்களை தாங்கி நிற்கிற ஒரு இடமாக Nandhavanam இருக்கிறது. அப்படி தாங்கி நிற்கிறவராக மகா கணபதி அவர்கள் விளங்குகிறார்கள். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இங்கிலாந்து நாட்டினுடைய அரசர் யாரு? இங்கிலாந்து நாட்டினுடைய அரசர் யாரு?
யார்கிட்ட கேட்குறீங்க?
உங்களை தான்.
ஏன்ட்டையா?
ஆமா, உங்களுக்கு தானே எல்லாம் தெரியும். அதனால தானே உங்களை நடுவராக வச்சிருக்கோம்.
பொது அறிவு கேள்வி எதையும் என்கிட்ட கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
ஏன்னா எனக்கு பொதுவாக அறிவு கிடையாது.
அது சரி, போதுமான அறிவு இருந்தா போதும். பொது அறிவு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ,
போதுமான அறிவு இருந்தா போதும். இங்கிலாந்து அரசர் இப்போ சார்லஸ். அந்த சார்லஸே டயானா கிட்ட உளுந்தாரு. எங்க கணபதி உளுந்ததுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
அவ்வளோதான்.
என்ன ஆச்சரியம் இருக்கு?
அதான்.
அவரை வழி நடத்துகின்ற, அவரை காத்து நிற்கின்ற போற்றுதலுக்குரிய அருமை சகோதரியார் டயானா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிதானே நடுவர் அவர்களே? நம் வாழ்க்கை நம் கையிலா அல்லது நம் வாழ்க்கை பிறர் கையிலா?
நம் கையில்.
இதுதான் கேள்வி. நீங்க தொடங்கும் போதே மிருகத்தை பத்தி சொன்னீங்க. நானும் என்னுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்தை, என்னுடைய பேச்சினுடைய தொடக்கத்தை மிருகத்தை வச்சே சொல்றேன். அவை பாட்டி சொல்றா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
இந்த மனித பிறவி அரிதான பிறவி அப்படிங்கிறார். இந்த மனித பிறவி அரிதான பிறவின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? நான் ஒரு ரெண்டு காரணம் சொல்றேன். ஒண்ணு, மனிதனுக்கு தான் ஆறாவது அறிவுன்னு ஒரு அறிவு இருக்கு.
ஓ,
இது வரமா சாபமா? அதை நீங்க முடிவு பண்ணுங்க. இந்த மனிதனுக்கு தான் ஆறாவது அறிவுன்னு ஒரு பகுத்தறிவு இருக்கு. அது ஒரு நாய்க்கு கிடையாது. அப்புறம் இந்த மனுஷனுக்கு தான் பேச தெரியும், மற்ற உயிரினத்துக்கெல்லாம் பேச தெரியாது. நாம வீட்டை விட்டு கிளம்பும் போது எரும மாடு வந்து ஒன்று நின்று, இப்பதான் வந்தியா, எங்க வெளில போறியான்னு கேட்டால் நம்ம நிலைமை என்ன ஆகும்?
சே.
இதை நான் சொல்லலை, இங்க படமா இருக்கிற எங்க அண்ணன் அறிவொளி சொல்லுவார்.
ஆ. ஆனால் பல வீடுகளில் எருமை மாடு தானே வரவேற்குது.
உங்களுக்கு கொஞ்சம் துணிச்சல் இருக்கு நடுவர் அவர்களே, எனக்கெல்லாம் அந்த துணிச்சல் கிடையாது. இப்போ நாய்க்கு பேச தெரியாது, ஆறறிவு கிடையாது, இது மனுஷனுக்கு இருக்கு. அதனால மனித பிறவி அரிதான பிறவி, அப்படிதானே?
ம்.
கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். வீட்டில் நாய் வளர்க்குறோம், வான்னா வருது, உட்காருன்னா ஓடுன்னா ஓடு. தமிழ் தெரியாத வீடுன்னு வச்சுங்களேன், ஏ கம்மியர் அப்படின்னா வருது, கேட்ச் அப்படின்னா பிடிக்குது, ரேன் அப்படின்னா ஓடுது. ஒருவேளை ஹிந்தி தெரிஞ்ச வீடுன்னு வச்சுங்களேன், குத்தா இதர் ஆவோ அப்படின்னா வருது, பைட்டோ அப்படின்னா உட்காருது, ஜாவோன்னா போகுது. இப்போ நல்லா பாருங்க, பேச தெரியாத நாய்க்கு, ஆறறிவு இல்லாத நாய்க்கு ஹிந்தி தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது, தமிழ் தெரியுது. அது வள்ளுன்னு குலைக்குது, நமக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது, நமக்கு என்ன தெரிய மாட்டேங்குது சார். ஆறறிவு இல்லாத நாய்க்கு, பேச தெரியாத நாய்க்கு மனுஷன் பேசுற பாஷை எல்லாம் தெரியுது. ஆனா ஆறறிவு இருக்கிற நமக்கு, பேச தெரிஞ்ச நமக்கு நாய் பாஷை தெரியல. நாய் பெருசா மனுஷன் பெருசா சொல்லுங்க, யார் பெருசு?
சே. இப்போ உங்கள் நோக்கம் என்ன? இல்லை, இப்போ ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும்ல. இப்போ என்ன சொல்ல வர்றீங்க?
இல்ல இல்ல, அதான் எனக்கு
நான் நாய்ங்கிறீங்களா?
அப்படி சொல்லிட்டா நாய் நன்றி உள்ளதுன்றவாங்க. இப்ப நான் அதாவது எனக்கு இன்னொன்னு படிச்சு
இப்போ நாய் தான் பெருசுன்னு சொல்கிறீங்களா?
அப்படிதானே தோணுது நமக்கு,
ஆ, தோணுது. ரைட்.
அப்படிதானே தோணுது நமக்கு.
ம் ம் ம்
ஆனா எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த மனித பிறவி அரிதான பிறவிங்கிறாங்க. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோங்கிறாரு தாயுமானவர்.
ம்
ஐயா, இந்த பிறவி போச்சுன்னா எந்த பிறவி?
ம்
அப்ப எந்த விஷயத்தினால மனித பிறவி அரிதான பிறவின்னு சொல்றாங்க?
ம்.
அதுதான் இன்னைக்கு தலைப்பு.
ஓ, ஓ.
இன்னைக்கு தலைப்பே அதுதான். வள்ளுவன் கேட்கிறான், ஏ அறிவு இருக்கிறதுனால நீ பெரியவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க. அறிவினால் ஆகுவது உண்டோ? அறிவு இருக்கிறதுனால நீ பெரிய மனுஷனா? பின்ன நீ எப்ப பெரிய மனுஷன்? அதுதாங்க இன்னைக்கு தலைப்பு. அறிவினால் ஆகுவது உண்டோ அப்படின்னு கேட்டு வள்ளுவன் சொல்றான், ஏ அறிவு இருக்கிறதுனால மட்டும் நீ பெரியவன் இல்லை. எப்பொழுது பிற உயிர்கள் படுகிற துன்பத்தை பார்த்து, நான் வார்த்தை சொல்றதை நல்லா கேட்டுக்கணும், உடனே எங்க கட்சின்னு சொல்லக்கூடாது. எப்பொழுது பிற உயிர்கள் படுகிற துன்பத்தை பார்த்து அந்த துன்பம் தனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து எப்பொழுது அந்த துன்பத்தை தீர்க்கிறாயோ அப்பொழுது நீ மனிதன் தான். பிரிதின் நோய் வந்துருச்சா உங்க கட்சி?
ம்.
பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. முதல்ல ஒன்ன பாருடா, ஒன்ன பார்த்தாதான் மத்தவனை நேசிக்கிற பக்குவமே உனக்கு வரும்னு வள்ளுவன் சொல்றான்.
சபாஷ்.
இப்போ நான் காலையில 8:30 மணிக்கே வந்துட்டேன். அருள் வரல,
அருள் வரக்கூடாது. அருள் வந்தால் சபையில் ஆடிடுவாங்க.
அவ்வளவுதான். அப்படி வச்சுங்க. நான் அருள் வரல, நான் வந்துட்டேன். இப்போ நான் சாப்பிட்டுட்டேன். ஏன்? எனக்கு பசி, சாப்பிட்டேன். அருள் சொல்றாரு, எனக்கும் பசிக்குது, இருந்தாலும் Maathu அண்ணன் சாப்பிட்டுட்டாரு, எனக்கு பசி இல்லை. சொல்லுவார? சொல்லுவார? ஏன்? அது அவரு பசி, இது ஏன் பசி. புரியுதா நான் சொல்றது? எனக்கு பசி வந்தா யார் சாப்பிடணும்? நான் தான் சாப்பிடணும்.
நீங்கள் தான் சாப்பிடணும்.
நீங்களா சாப்பிடுவீங்க?
ஆனால் சமைக்கிறது
யார் சமைச்சா என்ன? யார் சமைச்சா என்ன?
இல்லை, ஒருத்தர் சமைக்காமல் இன்னொருத்தர் சாப்பிட முடியுமா?
ஏங்க சமைக்காம ஒருத்தர் சாப்பிட முடியும்? வேண்டாம், நான் அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுவேன், அது வந்து நீங்க அப்புறம் சென்சாருன்பீங்க. சமைக்கா இங்க பாருங்க, யாரா இருந்தா
சரி சரி Maathu, நம்ம ரெண்டு பேரும் மத்தியானம் சேர்ந்து சாப்பிடுவோம் விடு.
சேர்ந்து சாப்பிடுவோம். யார் சமைச்சா என்ன?
யார் சமைச்ச?
யார் இங்க பாருங்க, எனக்கானதை யார் அனுபவிக்க முடியும்? நான் தான் அனுபவிக்க முடியும்.
ஆமாம்.
இங்க பாருங்க, எனக்கானதை நான் அனுபவிச்சாதான் அந்த துன்பம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான், அந்த இன்பம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் பிறருக்கு அதை நான் கொடுக்க முடியுமே தவிர எனக்கு என்னன்னு தெரியாம நான் எப்படி கொடுக்கறது?
சபாஷ் சபாஷ்.
இந்த வாட்ச்
வாட்சி யார் இது?
என்னதுங்க?
ஆ ரைட்.
சொல்லவே மாட்டேன், ஏன்னா அவர் ஆடிட்டரு, இன்கம் டேக்ஸுக்கு போட்டாலும் போட்டு எனக்கு ஈடு எல்லாம் வேண்டாங்க, தாங்காதுங்க. இது 3000 ரூபா.
பில்லு இருக்கா?
இங்க திருப்பி இவரு பில் இருக்காங்கிறாரு. இது பர்மா பஜார்ல வாங்கினது, அங்க இன்னைக்கு பில்லு கொடுத்துருக்காங்க.
சரி.
இது 3000 ரூபா. இதை கேட்டா நான் கொடுப்பேன், நீங்க கேட்டா கேட்டா கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன்?
நம்ம வாட்சி.
நீங்க அதுதான் நினைக்கிறீங்க. இல்ல, ஏன் தெரியுமா தர மாட்டேன்? இதை போல இன்னொன்றை என்னால் சம்பாதித்துக் கொள்ள முடியுங்கிற தன்னம்பிக்கை எனக்கு இருந்தா இதை கொடுப்பேனே தவிர மற்ற நேரத்தில் இதை கேட்டா கொடுக்க மாட்டேன். இது போனா என்னடா, இந்த உலகத்துல எது போனாலும் போகலாம், ஆனால் போனதையெல்லாம் என்னால் திரும்ப பெற முடியும்னு என்னை நான் எப்பொழுது நம்புகிறேனோ அப்பொழுது நான் உதவி செய்ய தலைப்படுவேன்.
சபாஷ் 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 சபாஷ். அப்போ தன்னம்பிக்கை, அந்த வார்த்தையை குறித்து வச்சுக்கோங்க.
அப்ப அந்த வாழ்க்கை யார் கையில இருக்கு?
தன்னம்பிக்கை.
என் கையிலே இருக்கிறது. என் வாழ்க்கை, என் வாழ்க்கை மட்டுமல்ல, பிறர் வாழ்க்கையும் என் கையிலே இருக்கிறது.
ம். சபாஷ் சபாஷ்.
அப்ப நான் மற்றவங்களை காப்பாற்றணும்னா கூட நான் தான் காப்பாற்றணும். அதனால்தான் ரமணருடைய வார்த்தை ஒரு அற்புதமான வார்த்தை இருக்கு. பகவான் ரமணர் சொல்றார் பாருங்க, நம்மை நாம் தெரிந்து கொள்ளாத போது வெளி உலகில் தெரிந்து கொள்ள ஒன்றுமில்லை. என்ன அழகான வார்த்தை பாருங்க. நம்மை நாம் தெரிந்து கொள்ளாத போது வெளி உலகில் தெரிந்து கொள்ள ஒன்றுமில்லை. அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம். நம்மை நாம் தெரிந்து கொண்ட போது சார், நம்மை நாம் தெரிந்து கொள்ளாத போது வெளி உலகில் தெரிந்து கொள்ள ஒன்றுமில்லை. நம்மை நாம் தெரிந்து கொண்ட போது வெளி உலகில் தெரிந்து கொள்ள ஒன்றுமே இல்லை.
ஆகா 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 ஆகா. அருமை.
ஒன்ன நீ தெரிஞ்சுக்கிட்டா போதாதாடா, அதுதானடா முதல்ல. அதனால்தான் இந்த காலத்து புலவன் பாட்டு எழுதுனா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று உன்னை தெரிந்து கொள்ளுகிற பக்குவத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
உண்மை போராட. சபாஷ் சபாஷ்.
அப்புறம் மற்றவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்க உலக புகழ் பெற்ற சாக்ரட்டிஸினுடைய வார்த்தை என்ன sir? Mister Arul Prakasam, come on tell me.
ah சே,
எனக்கு ஆங்கிலம் தெரியும்ல.
what an amazing accent.
யா சாக்ரடீஸ் என்ன சொன்னான்? பிறரை நீ அறிவாய் நான் சொன்னா, உன்னையே நீ அறிவாய்.
என்னிப்பா.
உன்னை முதல்ல தெரிஞ்சுக்கோடா. அந்த வாசகத்தை கேட்டுதானே இளைஞர்கள் அத்தனை பேரும் அவன் பின்னாடி போனா.
ம் ம்.
இந்த உலகத்துல நீங்க மற்றவங்களுக்காக வாழணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க சார். உங்களுக்காக முதல்ல வாழுங்க சார். நம்ம வாழ்க்கை பூரா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு வாழ்ந்து வாழ்ந்த கெட்டு போச்சு சார்.
அருமை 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 அருமை.
நமக்காக நாம வாழவே இல்லை சார்.
ம்.
அதனால்தான் பாடலாசிரியர் சொன்னா, என்ன சொன்னா, வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும் வையகம் இதுதானடா.
தாழ்ந்தாலும் இயேசு
அடுத்து எப்படி சொல்றான்? வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் வெறுக்கும், இல்லாதான் கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென மறுக்கும்னு நம்ம வாழ விடாமலேயே இந்த உலகம் பண்ணுண்டா.
இருப்பவன் நடிப்பன மறு.
நம்ம வாழ விடாமே. எனக்கு அதை சொல்லி முடிக்கிறேன். அப்துல் ரஹ்மானோட கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏப்பா எப்பேற்பட்ட மனிதன்.
சார், மதம் கடந்த ஒரு மனிதன் இருக்க முடியுமானால் அது அருமை அண்ணன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான். கவிக்கோ வாய்ப்பே இல்லை. பாண்டிச்சேரி கம்பன் விழால கவிக்கோக்கு தலைப்பு என்ன தெரியுமா? தோள் கண்டார் தோளே கண்டார்.
தோழே.
சார், ஒரு பரம வைஷ்ணவன் ராமனை எப்படி துதிப்பானோ அப்படி துதித்தார் அன்றைக்கு பெருங்கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர். காரைக்குடி கம்பன் விழால அவருக்கு பேச்சு, யாருக்கு? அப்துல் ரஹ்மான் அவருக்கு முதல் முதல்ல பேச்சு. கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஒருத்தர் போய் சொல்றாரு, என்ன ரகுமான கூட நீங்க கூப்பிட்டுருக்கீங்க பேசுறதுக்கு, ரகுமான போடலாமா அப்படின்னு. இது ரகுமான் காது கேட்டுச்சு அண்ணனுக்கு. மேடைக்கு போன உடனே ரகுமான் அண்ணன் தொடங்குறாங்க பேச்சை. எப்படி தெரியுமா தொடங்குனாங்க? ரகு மானை பின்தொடர்ந்ததால் தானே கம்பராமாயணமே வந்தது. ரகுனா ராமன் அர்த்தம். ரகு மானை பின்தொடர்ந்ததால் ராமாயணம் வந்தது. இந்த ரகுமானை பின்தொடருங்கள், ராமாயணம் சொல்லுவேன் அப்படின்னாரு ரகுமான். அவர் எழுதியிருக்கிற ஒரு அற்புதமான வரிங்க, அது இன்றைய தலைப்புக்கு ஏற்றது. தாகம்னு பேர். பால்வீதின்னு ஒரு நூல் இருக்கு, அதுல தாகம் அப்படிங்கிற தலைப்புல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதுறாரு. ஒரு கற்பனை பண்றார். என்ன? மரம், நாம வளர்க்குற மரம் இருக்கு பாருங்க, அது என்னைக்கும் நமக்கு பயனே தராது. அடுத்தவங்களுக்கு தான் போய் பக்கத்து வீட்டை தான் காய்க்கும். இவன் என்ன பண்ணுவான்? உடனே வெட்டுவான், மரத்தை வெட்டுவான். இந்த மரம் சொல்றதா ஒரு கவிதை எழுதுறார். எப்படி எழுதுறார் பாருங்க. வேலிக்கு வெளியே செல்லும் என் கிளைகளை வெட்டிய தோட்டக்காரனே, வேலிக்கு அடியில் நழுவும் என் வேர்களை என்ன செய்வாய்?
சபாஷ் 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 சபாஷ்
இந்த கவிதை என்ன தெரியுமா சொல்லுது? ஏய், நீ வளர்ந்து வருகிற பொழுது உன்னை முறிப்பதற்கு பலர் தயாராக இருப்பார், முறிக்கப்படுவாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நான் இருக்கிறேன், என்னால் மேலும் மேலும் எவ்வளவு வெட்டினாலும் உயர முடியுங்கிற தன்னம்பிக்கை உன்னிடத்திலே வேறு போல இருக்குமானால் உன்னை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை நினைவில் கொள்.
சபாஷ் சபாஷ்.
சார், என்னை நம்புகிற பக்குவம் இல்லைன்னா அப்புறம் என்ன சார் வாழ்க்கை இருக்கு? அதனால்தான் நான் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில நீங்க மைக்கை எத்தனை தடவை தட்டுனாலும் நான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
இன்னும் 4 தடவை தட்டுங்க, நான் பேசிய தீருவேன்னு நான் பேசிக்கிறேன். இருந்தாலும் நிறைவாக ஒரே ஒரு பாட்டை சொல்லி
பிறருக்காக பேச்சை நேரத்தில் முடிக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும். அது இருந்தாலும் என்னை குறித்த ஒரு செய்தியை சொல்லிவிட்டு அந்த பேச்சை நான் முடித்தேன். இதுவும் பழம் பாட்டு தான், அருமையான பாட்டு. எனக்கு பால் வீதியும் சொல்ல தெரியும், பழம் பாடலும் சொல்ல தெரியும். அது ஒரு அருமையான பாட்டு பாருங்க. ஒருத்தன் நல்ல நிலைமையில இருக்காங்க, கீழே போயிட்டாங்க.
ஏண்டா கீழே போனோம்னு யோசிச்சாங்க. யோசிச்சவன் திருப்பி மேலே வந்தாங்க. இது எப்படிடா நடந்ததுன்னு கேட்டாங்க அந்த புலவன். அதுக்கு ஒரு பாட்டு எழுதினா பாருங்க. நன்னிலைக்கண் தன்னை நிறுப்பானும் தன்னை நிலை கழக்கி கீழிடுவானும் நிலையினும் மென்மேலும் உயர்ந்து நிற்பானும் தன்னை தலையாக செய்வானும் தான் அப்படின்னு எழுதினாங்க.
ஓ ஓ ஓ
தன்னை தலையாக செய்வானும் தான், தீதும் நன்றும்
தான் பிறர் தரவார்.
அதனால எது நன்மையாக இருந்தாலும் எது தீமையாக இருந்தாலும், ஏன் பிறரை காப்பாற்ற வேண்டுமானாலும் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பிறர் நம்மை நாடி வருவார்கள். நன்றி, வணக்கம்.
சபாஷ் சபாஷ். பெரியோர்களே, ஒரு சிறந்த பேச்சாளன் அவனுக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம், ஒரு லௌகீகமான தலைப்பை தத்துவார்த்தமாக மாற்றுவது. இப்போ அவர் அதைத்தான் செய்தார். நம்ம கையிலங்கிறது ஒரு லௌகீகமான தலைப்பு, அதை தன்னை அறிதல்ங்கிற தத்துவத்தில் கொண்டு போய் நிறுத்தினார் பாருங்க. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. அவ்வளோதானே. எனக்கு நான் தான் முதல்ல சொன்ன உறவு, எனக்கும் எனக்குமான உறவு. என்னை நான் புரிந்து கொண்டால் உலகில் எல்லாமும் எனக்கு புரிந்துவிடும். என்னையே எனக்கு புரியவில்லை என்றால் இந்த உலகத்தில் யார் வந்து என்ன விளக்கம் சொன்னாலும் எனக்கு எதுவும் புரியாது. என்னை நான் நம்பவில்லை என்றால் என்னால் எதுவும் சாதிக்க முடியாது. எத்தனை பேர் வந்து ஊக்கம் கொடுத்தாலும் என்னால் எதுவும் சாதிக்க முடியாது. இந்த தன்னம்பிக்கை பேச்சுன்னு சொல்கிறாங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படிங்கிறாங்களே, நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒரு விளக்கை தூண்டி விடுதல், விளக்கை தூண்டி விடுதல் என்பார்களே, அதுக்கு என்ன பொருள்? விளக்கில் எண்ணெய் இருக்க வேண்டும், முதலில் விளக்கு இருக்க வேண்டும், முதலில் விளக்கு இருக்க வேண்டும், விளக்கில் எண்ணெய் இருக்க வேண்டும், எண்ணெயில் திரி இருக்க வேண்டும். போதுமா? நுணுக்கமான கேள்வி. நீங்கள் என்னை தத்துவார்த்தமாக சிந்திக்க வைத்து விட்டீர்கள் சார். விளக்கு இருக்கிறது, எண்ணெய் இருக்கிறது, திரி இருக்கிறது. இப்போ தூண்ட முடியுமா? அதுக்கு மேலே ஒன்று வேணும். என்ன வேணும்? அந்த திரியில் கொஞ்சோண்டு நெருப்பு இருக்க வேண்டும். அந்த திரியில் சிறிதளவு ஒரு அக்னி குஞ்சு இருக்க வேண்டும்.
அந்த திரியில் ஒரு சின்ன நெருப்பு இருந்தால்தான் அந்த திரியை தூண்டிவிட்டால் இதை தூண்டி விடுவது பிறர். ஆனால் தூண்டி விடுவதற்கு ஒரு சின்ன துளியூண்டு நெருப்பை வைத்து கொண்டிருக்க வேண்டிய பொறுப்பு விளக்குக்கு இருக்கிறது இல்லையா? நெருப்பே இல்லாத வெறும் திரியை எப்படி தூண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா, முதல்ல வெறும் திரியை தூண்டுறதுக்கு பேர் தூண்டுதலே இல்லை. இப்போ நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இந்த விளக்கு அணைகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் தூண்டி விடு. விளக்கு தீபம் ஏற்றுறாங்கல்ல வீட்டில், அது தீபம் ஏற்றுறதுன்னா அதில் ஒரு டெக்னிக்லாம் இருக்குது. அதை அணைக்கிற போது எங்கள் ஊரில் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா விளக்கை அணைக்கிறதுங்கிற வார்த்தை கூட அவசகுணம்னு சொல்லி விளக்கை குளிர வைக்கிறதும்பாங்க. விளக்கை குளிர வைக்கிறது. சில பேர் அதை பார்த்துருக்கீங்களா? எது அணைக்கிறானா அப்படின்னா தீபலட்சுமி பார்த்துருக்கீங்களா? தீபலட்சுமி நம்ம மேலே துப்புறாங்க அப்படின்னு. இதை விட கொடுமை, கோவிலில் தீபாராதனை காமிச்சிட்டு அந்த கற்பூர ஜோதியை ஊதி அணைக்கிற ஐயர்லாம் இருக்கார். எனக்கு தெரிய, நான் பார்த்துருக்கேன். சாஸ்திர விரோதம், அதுக்கு பேர் என்ன? சாஸ்திர விரோதம். ஒரு பூவை வச்சோ இல்லை கையை வச்சோ தான் அதை அணைக்கணும். அந்த நெருப்பு கொஞ்சோண்டு இருந்தால் தான் அதை தூண்டி விடுவது நீங்கள். ஆனால் சுடர் விட வேண்டிய பொறுப்பு தீபத்துக்கு இருக்கிறது இல்லையா? அதான் தன்னம்பிக்கை. பிரமாதமாக முதல்ல பேசுகிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் அருமையாக பேசுகிறது, அருமையாக. அது அந்த ஜீன்ஸ் போடாத ஜீன்ஸ். Maathu வந்து எப்படின்னா ஜீன்ஸ் போடாத ஜீன்ஸ், அது உள்ளுக்குள்ளே அது ஓடிக்கிட்டு இருக்குல்ல. இப்போ Arul Prakash.